பெரியாரிய மார்க்சிய அம்பேத்கரிய மாணவி டாக்டர் சுந்தரவல்லி அம்மையார் அவர்கள் எப்பொழுதும் போல தன்னுடைய கீழ்த்தரமான கேவலமான அநாகரிகமான கொச்சையான ஒரு காரியத்தை பண்ணிருக்காங்க. இத மாதிரிலாம் அவங்க பண்றதை பார்த்து இந்த சங்கிகள் சும்மா இருப்பாங்களா? கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டாங்க. சுந்தரவல்லி அம்மையார் அவர்களுக்கு எப்படி சொன்னா புரியுமோ அப்படி அவங்க பாஷையிலே பதிலடி கொடுத்திருக்காங்க. அது பற்றி தெளிவா பார்க்க போறோம். அடுத்ததாக அயோக்கிய பையன் விஷனரி என்னும் மிஷனரி இந்த மோகன் சி லாசரஸ் இருக்கா இல்லையா, அவன் மறுபடியும் பாஜகவுக்கு எதிரான பிரச்சாரத்தை பண்ணிட்டு வந்துட்டு இருக்கான். அடை தற்கூரி, நீ ஏதாச்சும் ஒரு கட்சியில சேர்ந்துகிட்டு பாஜகவுக்கு எதிராக இது மாதிரிலாம் பேசினா யாருமே உன்னை கண்டுக்க மாட்டாங்க, யாருமே உனக்கு எதிராக பேச மாட்டாங்க. ஆனா நீ என்ன பண்ற, கடவுள் பேரை சொல்லி மக்களை ஏமாத்தி அவங்க எல்லாருமே பிரார்த்தனைக்கு கூப்பிட்டு அந்த பிரார்த்தனையில என்ன பண்ற, பாஜகவுக்கு எதிரான பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்க. மேலும் அந்த பிரார்த்தனை கூட்டத்துல இந்த மோகன் சி லாசரஸ் அயோக்கிய பையன் என்னென்னலாம் பேசியிருக்கான் அப்படிங்கிறத பாத்துடலாம். நெக்ஸ்ட் மறுபடியும் நம்மளுடைய தமிழக அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொய் பேசி மாட்டிட்டு இருக்காரு. நேத்திக்கு நாம ஒரு வீடியோ ஒண்ணு பார்த்திருந்தோம். அதுல தமிழக பாஜக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை பங்கமா கலாய்ச்சி விட்டுருந்தாங்க. அதே மாதிரி இன்னைக்கு பொய் பொய்யா பேசி பிழைப்பு நடத்தும் உளறல் நிதி, ஓ சாரி திரு உதயநிதி அப்படி மாதிரி சொல்லி பங்கம் பண்ணிட்டு இருக்காங்க. அது என்ன ஏதுங்கிறத பாத்திரலாம். கடைசியாக அதிமுகவுடைய மூத்த தலைவர் திரு ஜெயக்குமார் அவர்கள் செம்மையா ஃபன் பண்ணிருக்காரு. அவர் பேசினதை பார்த்து இப்ப ஊரே கைத்தட்டி சிரிச்சுனுக்குது. அப்படி அவரு என்ன பேசுகிறாரு அப்படிங்கிறத பாத்திரலாம். அதை பார்த்துட்டு நம்ம இதோடைய முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
இந்தியாவினுடைய மாண்பை காப்பாற்றுவதற்காக, இந்தியாவினுடைய மதச்சார்பின்மையை காப்பாற்றுவதற்காக, இந்தியாவினுடைய சமூக நீதியை காப்பாற்றுவதற்காக
வாக்களிப்பீர் தாமரை சின்னத்தில்.
மறந்துடாதீங்க, தாமரை சின்னத்துல மட்டும் ஓட்டு போடுங்க.
அப்படியே கண்ணுல ரத்தத்தை வர வச்சுது, நெஞ்சு பத பதைக்குது.
முதல்ல நாம இந்த பெரியாரிய மார்க்சிய அம்பேத்கரிய மாணவி அவங்க செய்த கேவலமான அயோக்கியத்தனமான ஒரு காரியத்தை பார்த்துடலாம். இதை கொஞ்சம் பாருங்க. KT ராகவனின் பூஜை அறை வீடியோவை வெளியிட வைத்துவிட்டு இப்போ ஓட்டுக்காக காலில் விழும் ஆடு. சுயமரியாதை என்பது அடுத்தவன் காலில் விழுந்து அரசியல் செய்வது இல்லை மிஸ்டர் ஆடு, ஹிஹிஹி அப்படின்ற மாதிரி இமோஜியை போட்டு அண்ணாமலை அவர்களை டேக் பண்ணியிருக்காங்க. இந்த பெரியாரிய மார்க்சிய அம்பேத்கரிய மாணவி, அறிவு ஜீவி மாணவி சுந்தரவல்லி அம்மையார் அவர்கள். இந்த போட்டோவை பார்த்தாலே தெரியுது, பச்சையா தெரியுது இது ஒரு போட்டோஷாப்னு. ஆனாலும் சுந்தரவல்லி அம்மையார் அவர்கள் இந்த போட்டோவை போட்டு வச்சிருக்காங்க. எந்த நாய் இவ்வளவு கேவலமா போட்டோஷாப் பண்ணிச்சுன்னு தெரியல. சுந்தரவல்லி அம்மையார் அவர்கள் இந்த போட்டோவை தெரிஞ்சு ஷேர் பண்ணாங்களா தெரியாம ஷேர் பண்ணாங்களான்னு தெரியல. ஆனா என்ன கேட்டீங்கன்னா இந்த சுந்தரவல்லி அம்மையார் அவர்களுக்கு அவ்வளவு மூளை கிடையாது, அலசி ஆராயறதுக்கு அவ்வளவு மூளை கிடையாது. எவனோ ஒருத்தன் சுந்தரவல்லி அம்மையார் அவர்களுக்கு வாட்ஸ்அப்ல இந்த ஒரு போட்டோவை அமுச்சு வச்சிருப்பா. அண்ணாமலை அவர்கள் காலில் விழுற இந்த போட்டோவை பார்த்துட்டு அட அண்ணாமலை என்ன இது மாதிரிலாம் பண்ணிருக்காரு, இதை உடனே நம்ம ட்விட்டர்ல போட்டு இந்த சங்கிகளை வெறுப்பேத்தலாம் சொல்லி நம்மளுடைய சுந்தரவல்லி அம்மையார் அவர்கள் இதை மாதிரியான ஒரு கேப்ஷனை போட்டு இந்த ஒரு போட்டோவை ஷேர் பண்ணி புலங்காகிதம் அடைஞ்சிருக்காங்க.
இந்த ஜந்துக்கு இது போட்டோஷாப்பா இல்ல ஒரிஜினலா அப்படிங்கறதெல்லாம் பாக்கிறதுக்கு தெரியாது. அந்த அளவு அதுக்கு மூளையும் கிடையாது. எதனால இவங்களுக்கு அந்த அளவு மூளை இல்லை, இந்த சுந்தரவல்லி அம்மையார் அவர்களுக்கு எதனால அவ்வளவு மூளை கிடையாது அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மட்டும் நான் சொல்றேன். ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி MS தோனியோடைய ஒரு ஃபேன் பேஜ், ஒரு ஃபேக் அக்கௌண்ட் நினைக்கிறேன், அதுல நண்பா அப்படின்ற மாதிரி போட்டு ஒரு ஆர்டினை போட்டு விஜய் அவர்களை டேக் பண்ண மாதிரி ஒரு போஸ்ட், ஓகேங்களா? விஜய் மற்றும் MS Dhoni இவங்க ரெண்டு பேருமே இருக்கக்கூடிய ஒரு போட்டோவை போட்டு நண்பான்னு சொல்லி ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த ஃபேக் அக்கௌண்ட்ல MS Dhoni பேர்ல கூட அந்த ஒரு ஃபேக் அக்கௌண்ட்ல அதை பார்த்துட்டு பாடுறா MS Dhoni தமிழ்ல ட்வீட் போட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இந்த அறிவுஜீவி, பெரியாரிய மார்க்சிய அம்பேத்கரிய மாணவியான இந்த அறிவுஜீவி என்ன பண்ணிருக்கு, ஏய் பாத்தீங்களா MS Dhoni தமிழ்ல ட்வீட் போட்டிருக்காரு, தல தலை தான்ப்பா அப்படி மாதிரிலாம் பேசி கிட்டத்தட்ட 15 நிமிஷத்துக்கு குதூகலமா வீடியோ போட்டிருக்காங்க. கர்மம் மூஞ்சி ஃபுல்லா மேக்கப்பை போட்டுக்கிட்டு மைய ஈச்சிக்கிட்டு அந்த கர்ண கொடூரமான மூஞ்சியை வச்சுக்கிட்டு MS Dhoni குறித்து சிரிச்சி சிரிச்சி பேசியிருப்பாங்க. முடிஞ்சா அது எடுத்து நான் உங்களுக்கு போடுறேன். நான் பெற்ற கேவலமான அனுபவத்தை நீங்களும் பெறுங்க.
தல தோனி என்ன பண்ணிருக்காருன்னா, விஜய் அவர்களோடு எடுத்த ஒரு படத்தை போட்டு மேல மை ஃப்ரெண்டுன்னு எழுதலைங்க, மை தோஸ்துன்னு எழுதல ஹிந்தியில. அவர் எதுல தெரியுமா எழுதினாரு? விஜயோட இருக்கிற ஒரு போட்டோவை போட்டுட்டு மேல ஒரு ஹார்ட் மாதிரி ஒண்ணு போட்டு நண்பா அப்படின்னு எழுதியிருக்கிறாரு. உங்களுக்கு தெரியும், தோனி.
இத மாதிரியான ஒரு மட்டகரமான ட்வீட்டை இந்த சுந்தரவல்லி அம்மையார் அவர்கள் போட்டிருக்காங்க. இதுக்கு வந்த காரி துப்பி கழுவி ஊற்றிய ஒரு மூணே மூணு கமெண்ட்டை மட்டும் பார்த்தலாம், 4 கமெண்ட்டை மட்டும் பார்த்தலாம். இத பாருங்க. திராவிட குரங்கு, டாக்டர் திராவிட குரங்கு அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து TN police official தமிழக காவல்துறையை டேக் பண்ணி will you arrest Sundaravalli for இத மாதிரியான ஒரு காரியத்தை பண்றாங்க, இது என்ன லீகலா, சென்னையில இது என்ன லீகலா அப்படி மாதிரி சொல்லி தமிழக காவல்துறையை டேக் பண்ணி இந்த ஒரு நியூஸ் கடை வேற போட்டிருக்காங்க. இளம் பெண்களை கட்டாயப்படுத்தி விபச்சாரத்தில் ஈடுபட வைத்த குற்றத்திற்காக தோழர் சுந்தரவல்லி சென்னையில் கைது. இதுவும் போட்டோஷாப் தான். உனக்கு மட்டும்தான் போட்டோஷாப் பண்ண தெரியுமா, எனக்கும் பண்ண தெரியும் சொல்லிட்டு இத மாதிரி போட்டோஷாப்பை யாரோ பண்ணிருக்கிறாங்க. அதை தூக்கி இவரு போட்டிருக்காரு, கமெண்டா போட்டிருக்காரு. அடுத்து பாருங்க, இந்தா வாய்க்கோ அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து இப்படி ஃபேக் போட்டோ போடுறியே, உன்னை எல்லாம் பெத்தாங்களா இல்ல கேள்விக்குறி, உங்களெல்லாம் பெத்தாங்களா இல்லைன்னா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அடுத்ததாக அபிதா அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து நீங்க ஒரு கேவலமான ஈனப்பிறவி என்று தெரியும், இது போட்டோஷாப் செய்யப்பட்டது என 10வது படிக்கும் பையன் கூட கண்டுபிடித்து விடுவான். மானமே இல்லாத தரம் தாழ்ந்த வாழ்க்கை வாழ்பவர்களுக்கு அதெல்லாம் புரியாது மேடம்.
நீங்கெல்லாம் ஒரு கேவலமான ஈனப்பிறவின்றது தெரியும்னு சொல்லி இந்த அபிதா அப்படிங்கிற ஐடியில இருந்து போட்டிருக்காங்க. கடைசியாக நாட்டாமை அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து, ஏண்டி முண்டகலப்ப, அது ஃபேக்குன்னு தெரிஞ்சே உன்னோட சுய இன்பத்திற்காக போட்டு இப்படி ஆர்கசம் அடையறதுக்கு பெயர் தான் திராவிடியா. என்னங்க இப்படிலாம் கமெண்ட் பண்ணிருக்கீங்க? இது போட்டோஷாப், இது ஃபேக்கு அப்படிங்கிறதெல்லாம் சுந்தரவல்லி அம்மையார் அவர்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு அதெல்லாம் ஆராய்ச்சி பண்றதுக்கோ இல்லைன்னா பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கிறதுக்கோ அவங்களுக்கு அந்த அளவு மூளை கிடையாது. அதுக்கு தான் நான் எக்ஸாம்பிளா சொன்னேன், MS Dhoni அவருடைய ஃபேக் அக்கௌண்ட்ல இருந்து வந்த ஒரு ட்வீட்டை தூக்கின்னு வந்துட்டு, பாத்தீங்களா தோனி தமிழ்ல பேசுறாரு, பாத்தீங்களா தோனி எப்படிலாம் தமிழ்ல புகழ்றாரு, பாத்தீங்களா தோனி ஹிந்தில இங்கிலீஷ்ல எல்லாம் எழுதாம தமிழ்ல எழுதுகிறாரு, இதுதான் தலை, தலை எப்பவுமே தலை தான் அப்படி மாதிரிலாம் பேசியிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போதே தெரிய வேணாமா சுந்தரவல்லி அம்மையார் அவர்களுக்கு மூளை ஒரு மூளையில கூட இல்லைன்னு. இப்போ இந்த சுந்தரவல்லி அம்மையார் அவர்கள் போட்ட இந்த ஒரு போட்டோ ஃபேக்கான போட்டோ, இது போட்டோஷாப் பண்ண போட்டோ அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. இவங்க ஃபேக்கான போட்டோவை தான் இப்படி ஸ்ப்ரெட் பண்றாங்க அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சு போச்சு. இதோடைய உண்மைத்தன்மை, இந்த போட்டோ எடுக்கப்பட்ட இடம் என்ன, போட்டோக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரிஜினல் ஸ்டோரி என்ன அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? ஃபேக்கான விஷயத்தை மட்டும் பார்த்தா போதாது, அதுல இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அதனால இதை கொஞ்சம் தயவு செய்து பாருங்க. KT ராகவனின் காலில் விழுந்தாரா அண்ணாமலை, உண்மை என்ன? பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கோவை சிரவை ஆதீனத்தை சந்தித்த நிலையில் அவரிடம் ஆசி பெற்றார். ஆனால் அந்த புகைப்படத்தை எடுத்து தவறாக சித்தரித்து அண்ணாமலை அவர்கள் மீது அவதூறு பரப்பும் இந்த பதிவர் மீது தமிழக காவல்துறை நடவடிக்கை எடுக்குமா? தேர்தல் நேரத்தில் போலி செய்திகளை பரப்பும் இத்தகைய நபர்கள் மீது நடவடிக்கை பாயுமா அப்படிங்கிற மாதிரி ஒன்லி ட்ரூத் அப்படிங்கிற இந்த ஃபேக்ட் செக்ல இருந்து இது மாதிரியான ஒரு விஷயத்த போட்டிருக்காங்க. அதாவது ஆதீனத்துக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாரு அண்ணாமலை அவர்கள். ஆனா இந்த பெரியாரிய மார்க்சிசிய அம்பேத்கரிய மாணவன சுந்தரவல்லி அம்மையார் அவர்கள் KT Raghavan அவருடைய காலில் விழுறமான போட்டோவை போட்டு இதுதான் சுயமரியாதையா, காலில் விழுறதுதான் சுயமரியாதையா அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்களை கொச்சையா பேசி வச்சிருக்காங்க. இந்த சுந்தரவல்லி அம்மையார் அவர்கள் இப்பதான் இது மாதிரிலாம் பண்றாங்களான்னா கிடையாது, இதுக்கு முன்னாடியும் பல முறை இது மாதிரி பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க. ஸோ எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படிங்கிறது தெரியல, பொறுமையா பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக அயோக்கிய பையன் விஷனரி என்னும் மிஷனரி இந்த மோகன் சி லாசரஸ் அவருடைய அயோக்கியத்தனமான காரியத்தை மறுபடியும் பண்ண ஆரம்பிச்சிட்டா. இந்த குட்டி கிளிப்பிங்க ஃபர்ஸ்ட் பாத்துருங்க.
ஏன்னா எந்த நாளும் இல்லாத அளவிற்கு இந்தியா முழுவதும் கிறிஸ்தவ திருச்சபைகள் இந்த தேர்தலுக்காகத்தான் தீவிரமாய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். எல்லா மாநிலத்திலும் உபவாச ஜெபம் நடந்து கொண்டிருக்கிறார். எல்லா மாவட்டத்திலும் உபவாச ஜெபம் நடக்கிறாரு. எல்லா சபைகளிலும் ஜெபம் நடக்கிறது. நம்முடைய ஜெபத்தை தாண்டி ஒருவரும் ஆட்சிக்கு வந்துவிட முடியாது.
நம்முடைய ஜெபத்தை கேட்கிற தேவன் வல்லமை உள்ளவர். அதனால நாம இன்னும் ஜெபிக்கணும், தீவிரமா ஜெபிக்கணும். ஆண்டவர் இந்த வருஷத்துல நமக்கு ஒரு வாக்கு கொடுத்தார். என் பிள்ளைகளாகிய நீங்கள் நான் எதிர்பார்க்கிற அளவு கருத்தாக நீங்கள் ஜெபம் பண்ணினால் மத்தியிலும் மாநிலத்திலும் ஆட்சி மாற்றத்தை நான் கொண்டு வருவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார். அவர் மாற்றும் பொழுது யாரும் அதை தடுக்க முடியாது. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன்.
கர்த்தர் என்ன RSS காரரா, இல்லைன்னா பாஜக காரரா, இல்லைன்னா அமித்ஷாவா? கர்த்தருக்கு வேற வேலை வெட்டியே இல்லையா? ஏண்டா பரதேசி, அவ்வளோ பேர் உன் பேச்சை கேட்க வராங்கன்னா அவங்களுடைய பிரச்சனைக்கு நீ பிரார்த்தனை பண்ணுவ, ப்ராப்ளம்ஸ்க்கு சொல்யூஷன் சொல்லுவ, அவங்கள ஹீல் பண்ணுவ அப்படின்னு நம்பி உன்கிட்ட வராங்க. அப்படிப்பட்ட அந்த அப்பாவிங்க கிட்ட போயிட்டு இப்படி கேவலமா பாலிடிக்ஸ் பேசிட்டு இருக்கியே, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லையாடா? நேத்து ஒரு வீடியோ பார்த்திருந்தோம். அதுல ஜமாத்தினுடைய உத்தரவு இது, யாருமே மோடிக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்லி சில இஸ்லாமியர்கள் மோடிக்கு எதிராக பாஜகவுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு என்னடானா இயேசு கிறிஸ்து பெயரை சொல்லி பிரார்த்தனைக்கு கூப்பிட்டு அந்த பிரார்த்தனை கூட்டத்துல இத மாதிரி பாஜகவுக்கு எதிராக மோடிக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கானுங்க. இந்த மோகன் சி லாசரஸ் உண்மையாலேயே யோகியவானா இருந்திருந்தானா இவனுடைய பிரார்த்தனைக்கு மரியாதை கொடுத்து இயேசு கிறிஸ்து இவனோட பிரார்த்தனையை நிறைவேற்றி வச்சிருப்பாரு. ஆனா இவன் நம்பர் 1 டுபாக்கூர், நம்பர் 1 டுபாக்கூர் அயோக்கிய பையன். அதனாலதான் இவனுடைய பிரார்த்தனையை இது வரைக்கும் ஒண்ணுத்த கூட இயேசு கிறிஸ்து நிறைவேற்றினதே கிடையாது. இந்த பரதேசி பையன் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் இது மாதிரிலாம் பேசுறானா கிடையாது. இதுக்கு முன்னாடியும் ஏகப்பட்ட முறை பேசியிருக்கான். ஒரே ஒரு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் கொண்டு வந்திருக்கேன், இதை கொஞ்சம் பாருங்க. இது லேட்டஸ்டா அவன் போட்டது. உத்தரப்பிரதேசம், உத்தராகண்ட், மணிப்பூர், பஞ்சாப், கோவாவில் நடக்கவிருக்கும் 5 மாநில தேர்தல்களில் பாஜக படுதோல்வி அடைய சிறப்பு பிரார்த்தனை. இந்த தேர்தல் முடிவு, இந்த 5 மாநில தேர்தல் முடிவு எப்படி வந்ததுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவன் உண்மையாலேயே யோகியவானா இருந்தானா, நல்லவனா இருந்தானா கண்டிப்பா அவனுடைய பிரார்த்தனை நிறைவேறி இருக்கும். ஆனா இவன் நம்பர் 1 டுபாக்கூர் அப்படிங்கிறதுனாலதான் இயேசு கிறிஸ்து இவனுடைய பிரார்த்தனைக்கு மரியாதையே தரல, இவன் பிரார்த்தனை நிறைவேறவே இல்லை. இவன் யோகியவான் கிடையாது அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு சாட்சியே போதும். இவன் ஏன் இவ்வளவு வன்மத்தோட பாஜக மீதும் மோடி அவர்களுக்கு எதிராகவும் பேசிட்டு இருக்கானா, இந்த NGO மூலியமா இல்லீகலா ஏகப்பட்ட பணம்லாம் வந்துட்டு இருந்தது இல்லையா, அது எல்லாத்தையுமே மோடி கட் பண்ணிட்டாரு. ஏகப்பட்ட இல்லீகல் NGOக்களை க்ளோஸ் பண்ணிட்டாரு. நிறைய NGOக்களுக்கு லைசன்ஸும் கேன்சல் பண்ணிட்டாரு. இப்போ ரீசெண்டா இந்த பூட் லிக்கர் மோகன் சி லாசரஸோடைய லைசன்ஸையும் கேன்சல் பண்ணிருந்தாங்க மத்திய அரசாங்கம். அந்த கான்ல தான் இப்படி வெறி பிடிச்ச மாதிரி கத்திட்டு இருக்கா இந்த வேஸ்ட்லேண்டு. அடுத்ததாக நேற்றுக்கு தமிழக பாஜக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை உதயநிதி உதயநிதி உருட்டு மன்னன் உதயநிதி அப்படி மாதிரி சொல்லி பயங்கரமா கலாய்ச்சி விட்டுருந்தாங்க. அதே மாதிரி இன்னைக்கு பொய் பொய்யா பேசி பிழைப்பு நடத்தும் உளறல் நிதி, ஓ சாரி உதயநிதி அப்படிங்கிற மாதிரி பங்கம் பண்ணிட்டு இருக்காங்க. என்னங்க தமிழக பாஜக இப்படி இறங்கி சம்பவம் பண்றாங்க? முதல்ல இந்த ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் பாத்துருங்க.
லயர் உதய், பொய் பொய்யா பேசி பிழைப்பு நடத்தும் உளறல் நிதி, ஓ சாரி திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, இந்தியர்களுக்கு மட்டுமின்றி பிற நாட்டு மக்களுக்கும் கோவிட் தடுப்பு ஊசி இலவசமாக மிக குறைந்த விலையிலும் கொடுத்தவர் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். கோவிட் தடுப்பூசி கொண்டு வரப்பட்ட தருணத்தில் அதன் செயலாற்றல் குறித்து சந்தேகம் எழுப்பிய ஆசாமி தான் உங்க டாடி MK Stalin. இதையெல்லாம் மக்கள் மறந்திருப்பார்கள் என்றெண்ணி அரைகுறை அறிவோடு இப்படி அறவேக்காட்டுத்தனமாக பொய் பேசித்தான் உங்கள் அரசியல் வண்டி ஓட வேண்டுமா என்ன திரு உதயநிதி ஸ்டாலின்? வாய்க்கு வந்ததை உளறி கொட்டி இன்னும் எவ்வளவு தான் அசிங்கப்படுவீர்கள்? பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை பற்றி பொய் பிரச்சாரத்திற்கு மன்னிப்பு கேளுங்கள் திரு உதயநிதி ஸ்டாலின், இல்லையே சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி போட்டு ஒரு வீடியோவையும் தேர்தல் பிரச்சாரத்துல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசின ஒரு வீடியோவும் ஆட் பண்ணிருக்காங்க. அந்த வீடியோவும் நான் கொண்டு வந்திருக்கேன். இங்க சைட்ல போற தயவு செய்து பாருங்க.
2021ல நம்ம ஆட்சிக்கு வந்தோம். அப்போ என்ன நிலைமைன்னு உங்களுக்கு தெரியும். கோவிட் இரண்டாவது பெருந்தொற்று ஞாபகம் இருக்கா? மோடி கொரோனா. திரு நரேந்திர மோடி அப்போ ஒன்றிய பிரதமர் என்ன பண்ணாரு? என்ன சொன்னாரு? எல்லாரும் வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கோங்க, வீட்டை பூட்டிக்கோங்க. ஒரு நாள் என்ன பண்ணாரு? திடீர்னு எல்லாரும் வீட்டுக்கு வெளில வாங்க, மெழுகுவத்தி வச்சுக்கோங்க, கையில தட்டு வச்சுக்கோங்க, ஒலி எழுப்புங்க, அதை பார்த்து கோவிட் பயந்து போய் ஓடி போயிடும் சொன்னாரா இல்லையாமா? அதுல நம்மளும் சில பேரை செஞ்சோம், அதை மறந்துடக்கூடாது. ஆனா நம்முடைய தலைவர் தான் என்ன பண்ணாரு, முதலமைச்சர் என்ன பண்ணாரு? நீங்க பண்ணலையா? வாழ்த்துக்கள். நானும் பண்ணல.
எதனால இப்படி பேசுறாருன்னு தெரியல. உலகத்திலே இந்தியால தான் பாத்தீங்கன்னா இவ்வளோ மக்கள் தொகையை ரொம்ப அழகா கண்ட்ரோல் பண்ணி இறப்புகளை கட்டுப்படுத்தினாரு மோடி அவர்கள். மோடி மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்நேரம் காங்கிரஸ் ஆட்சியில இருந்திருந்ததுன்னா அவ்வளோ பேர் இறந்து போயிருப்பாங்க. கோவிட் வேக்சினையும் கண்டுபிடிச்சு இந்தியாவில இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்குமே இந்த கோவிட் வேக்சினை இலவசமா கொடுத்தாரு நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். ஆனா தமிழகத்துல இந்த கோவிட் வேக்சின் போடுற இடங்கள்ல தமிழக அரசுக்கும் இந்த கோவிட் வேக்சின் தயாரிப்புக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது, ஒரு கான்ட்ரிபியூஷனும் அங்க தரல. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய புகைப்படமும் கலைஞர் கருணாநிதி அவருடைய புகைப்படமும் தமிழக அரசு வழங்குகிறது அப்படி மாதிரிலாம் போட்டு தமிழக அரசு தான் இந்த கோவிட் வேக்சினை இந்த மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி பேனர்லாம் அடிச்சு போட்டிருந்தாங்க. பண்றது மத்திய அரசு, மத்திய அரசு தான் இலவசமா எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. ஆனா இங்க ஃபேக்கா மார்க்கெட்டிங் பண்ணது யாரு?
திமுக. எப்பவுமே இந்த பாஜக காரங்க சொல்லுவாங்க பாருங்க, ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க ஸ்டிக்கர் ஓட்டுறாங்கன்னு. அந்த ஸ்டிக்கரை இந்த கோவிட் வேக்சின்லயும் ஒட்டியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த 2021 தேர்தல் காலகட்டத்துல பிரச்சாரத்துக்குலாம் போகும்போது இந்த வேக்சின் குறித்து தவறான விஷயங்களை பரப்பிட்டு வந்துட்டு இருந்தாங்க. முக்கியமா இந்த திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய அந்த கூட்டணி கட்சிகள் அவங்க எல்லாருமே இந்த வேக்சின் குறித்து கேள்விகள், சந்தேகங்கள், மக்களிடத்துல பதட்டத்தை உருவாக்குற மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணியிருந்தாங்க. இதையும் மக்கள் யாரும் மறந்திருக்க மாட்டாங்க. ஆனா நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இதுல என்ன சொல்றாரு, இதே மாதிரி கோவிட் வந்த உடனே எல்லாருமே ஒரு வீட்டுக்குள்ளேயே இருக்க சொன்னாரு, அதுக்கப்புறமா திடீர்னு ஒரு நாள் வந்து எல்லாருமே சவுண்டு பண்ண சொன்னாரு அப்படி மாதிரிலாம் என்னென்னத்தையும் சொல்றாரு. அது மாதிரிலாம் பண்ண சொன்னாருதான். ஆனா அதை எதுக்கு அவர் பண்ண சொன்னாரு? இது மாதிரி விலைக்கு ஏத்துறது, இது மாதிரி சவுண்டு பண்றதெல்லாம் எதுக்காக அவர் பண்ண சொன்னாரு? அதை எதுவுமே சொல்லாம வெறும் மார்க் பண்றதுக்கு மட்டும் இது மாதிரியான விஷயத்த சொல்றாங்க. இதுல பாருங்க, இந்தியாவுக்கே வழிகாட்டுவது தமிழ்நாட்டு மக்கள் தான் அப்படிங்கிற மாதிரி வர கலைஞர் செய்திகளை போட்டிருக்காங்க. அப்படி என்னத்தை வழிகாட்டினாங்களோ தெரியலங்க. கடைசியாக ஒரே ஒரு துணுக்கு செய்தி இருக்கு, அதை மட்டும் பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இதை கொஞ்சம் பாருங்க. கொச்சை வார்த்தை போட்டி வைத்தால் நான் தான் முதல் பரிசு, நானும் காசிமேட்டுக்காரன் தான், எனக்கு கொச்சையான வார்த்தை பேச தெரியாதா, மேடை போடுங்கள், யார் நான் ஸ்டாப்பாக கொச்சை வார்த்தை பேசுகிறார்கள் என்று போட்டி வைத்தால் நான் தான் முதல் பரிசு பெறுவேன். அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் ஆவேசம். ஆஹா, இது அல்லவோ திறமை, திறமைனா இதல்லோ திறமை. மேடையை போடுங்க, யார் கொச்சையா பேசுறாங்கன்னு பார்க்கலாம், கொச்சையா பேசுறதுக்கு போட்டி வச்சீங்கன்னா நான் தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வின் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி மதிப்பிற்குரிய முன்னாள் அமைச்சர் திரு ஜெயக்குமார் அவர்கள் பேசியிருக்காரு. இப்படியாங்க பேசுவீங்க? அதுவும் பிரஸ் மீட்ல இது மாதிரிலாமா பேசுவீங்க? எப்படி இருந்த கட்சி அதிமுக, ஜெயலலிதா அம்மையாருடைய ஆட்சி காலகட்டத்துல எப்படி இருந்த கட்சி, அவ்வளவு கட்டுக்கோப்பா வச்சிருந்தாங்க அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். ஆனா இப்ப பாருங்க, கெட்ட வார்த்தை பேசுறதுல போட்டி வச்சீங்கன்னா நான் தான் வின் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி வெளிப்படையாவே சொல்றாரு. என்னத்த சொல்றது? அவ்வளவுதான் guys இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.